நான் கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பெண். என்னுடைய பெற்றோர்கள் இன்னும் கிறிஸ்தவர்களாகத்தான் உள்ளனர். என்னுடைய கணவரின் குடும்பத்தாருடன் நாங்கள் எங்களுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது அங்கு அவர்கள் அசைவ உணவுகளை சமைத்திருந்தால் எங்களுடைய கணவரின் வீட்டார் அந்த உணவை தொடமாட்டார்கள். அதற்கு காரணம் வந்து அது பிஸ்மில்லா என்று இறைவனின் நாமம் சொல்லி அறுக்கப்படாத காரணத்தால். இதை பற்றி நான் குரானில் ஆராய்ந்து பார்த்தபோது இதற்கு மேற்கோளாக பல வசனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக சூரத்துல் பஹரா ரெண்டு நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் தடுக்கப்பட்ட உணவுகள் பற்றி குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் சூரத்துல் மாயிதா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வேதம் கொடுக்கப்பட்டோரின் உணவு உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. வேதம் கொடுக்கப்பட்டோர் என்று இங்கு குறிப்பிடுவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள் போன்றோர். அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள், யூதர்கள் ஆகியோர் பூஜைக்கு வைக்காத வே வேறு எந்த ஒரு இறை நாமமும் சொல்லி அறுக்கப்படாத உணவுகளை அவர்கள் சமைக்கும்போது நாம் அதை பிஸ்மில்லா என்று கூறி சாப்பிட்டால் அது நமக்கு ஹலால் ஆகுமா, இல்லை அது நமக்கு ஹராமான உணவா?
அதாவது குர்ஆனில் இருந்தே சில வசனங்களை மேற்கோள் காட்டி தங்களுடைய கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது கிறித்துவ மதத்தை சார்ந்த எங்களுடைய உறவுக்காரர்கள் அவர்கள் அசைவ உணவை, மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி இது போன்ற அசைவ உணவை தந்தால் நாம் சாப்பிடலாமா? அவங்க பிஸ்மில்லா சொல்லி அறுக்காமல் இருந்தாலும் நம்ம சாப்பிடலாம் தானே? ஏன்னா குர்ஆன்லேயே அல்லாஹ் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தால் அவங்க தரக்கூடிய அந்த அசைவ உணவை நம்ம சாப்பிடலாம் என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்கிறானே, அப்போ அந்த அடிப்படையில் சாப்பிடலாம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. முதல் விஷயம், திருமறை குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பிஸ்மில்லா சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட பிராணிகளை சாப்பிடக்கூடாதுன்னு நேரடியான தடை இருக்கிறது. வலா தகுலு மிம்மா லம் யுத்குருஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹுடைய பேர் சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட அந்த உணவுகளை, அந்த பிராணிகளை நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அப்போ அதனால் பிஸ்மில்லா சொல்லாமல் அறுக்கப்பட்ட எந்த மாமிசத்தையும் நாம் சாப்பிடக்கூடாது. இப்போ அவங்க அதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன கேட்குறாங்கன்னா, வேதம் கொடுக்கப்பட்டவர்களை அறுத்தால் சாப்பிடலாம் தானே, அல்லாஹ் அதிலிருந்து விதிவிலக்கு தரத்தானே செய்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்னா யார்? அவங்க அதுக்கு விளக்கம் சொல்லும்போது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் தான், அதுதான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான். யா அஹ்லல் கிதாப், குல் யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே என்று நபியை நீங்கள் அழைங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமறை குர்ஆனில் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்னு ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்னா யார்? நிறைய பேர் தவறாக விளங்கி வச்சிருக்கிறோம். அது வந்து வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இவங்க தான். ஏன்னா நபியுடைய காலகட்டத்தில் யூத கிறிஸ்தவர்கள் தான் இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னால் வேதம்னா வழங்கப்பட்டு இருந்தது, அதனால் அவங்கள தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூத கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி வழங்குறாங்க. அப்படி இல்லை, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்னா யார் அல்லாஹ் சொல்கிறான்னா இஸ்ரவேலருடைய சந்ததிகளை மட்டும் சொல்கிறான்.
இஸ்ரவேலர் அப்படிங்கிறது பனு இஸ்ராயில் அப்படின்னு நம்ம குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல நீங்க படிப்பீங்க. யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேலருடைய சந்ததியினர்களே இப்படின்னு குர்ஆன்ல சொல்லுவான். இஸ்ரவேலர்களுடைய சந்ததியினர்களைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்ற இன்னொரு வார்த்தையில சொல்றான். இஸ்ரவேலருடைய சந்ததியினர்கள் என்றாலும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்றாலும் ஒரே குரூப்பை, ஒரே இனத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. இவங்களை தான் அல்லாஹ் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று குர்ஆன்ல சொல்றான். இஸ்ரவேலருடைய சந்ததினா யாரு? அது யூதர்கள்ல இருந்து, அதாவது இஸ்ரவேலருடைய அந்த இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவங்களை தான் அல்லாஹ் இப்படி சொல்றான். அவங்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள்னு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய, ஒரு நேரத்தில் ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்தவங்க நிறைய பேர் இன்னைக்கும் இருக்கலாம். அது யூதர்களாக தான் அன்னைக்கு அன்னைக்கு உடைய காலகட்டத்தில் யூதர்களாக தான் இருந்தாங்க. அவங்களைத்தான் அல்லாஹ் சொல்றானே தவிர கிறித்துவர்களை அல்லாஹ் சொல்லலை. இஸ்ரவேலருடைய சந்ததிகளில் வந்த அவர்களைத்தான் அல்லாஹ் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்றானே தவிர கிறிஸ்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லவே இல்லை. இப்பவும் அந்த மாதிரி ஆட்கள் இஸ்ரவேலருடைய சந்ததியில் வந்த யாராவது இருந்தால் அவங்கள திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க அடுத்ததை சாப்பிட்டுக்கலாம், அது அவங்களுக்கு தான் பொருந்துமே தவிர ஒட்டுமொத்தமான ஆட்களுக்கெல்லாம், ஒட்டுமொத்த யூதர்களுக்கும் அல்லது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கும் அது பொருந்தவும் செய்யாது. இன்னைக்கும் அந்த அதாவது யூத சமுதாயத்தில் இஸ்ரவேலருடைய வழி வந்தவர்கள் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருக்கிறாங்க. இஸ்ரவேலருடைய வழிமுறைகளில், அந்த வழிகாட்டுதலில், அந்த பாரம்பரியத்தில், அந்த குடும்பத்தில் வந்தவர்கள் என்று கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களும் வேண்டுமானால் அவங்க அடுத்தது வேண்டுமானால் சாப்பிட்டுக்கலாமே தவிர ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்களை, ஒட்டுமொத்தமாக யூதர்களை அல்லாஹ் அப்படி ஒட்டுமொத்தமாக சொல்லவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் வந்தவர்களை அவர்களை பார்த்து அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்கள், இஸ்ரவேலருடைய சந்ததியர்கள் அவங்கள தான் சொல்கிறான், அவங்கள தான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று குர்ஆன்ல சொல்கிறான். நீங்கள் குர்ஆனை இன்னும் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இதனுடைய விளக்கம் கூடுதலான விளக்கம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் எந்த வசனத்தை நீங்கள் மேற்கோள் காட்டினீங்களோ, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்ததை நீங்கள் சாப்பிடலாம், வேதம் கொடுக்கப்பட்டவருடைய பெண்களை நீங்கள் திருமணம் பண்ணலாம், அது உங்கள் மீது குற்றம் இல்லைன்னு வசனத்தை படிச்சிங்கல்ல, அதனுடைய விளக்க உரைகளில் கூட நீங்கள் இதனுடைய கூடுதலான தகவலை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதனால் கிறிஸ்தவர்களை எல்லாம் இது குறிக்கவே குறிக்காது. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் இந்த ஆயத்தை நீங்கள் எப்படி தப்பாக விளங்கி கொண்டீங்களோ அதை மாதிரி சில பேர் இதை தப்பாக விளங்கிட்டு கிறிஸ்துவ பொம்பளை எல்லாம் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அது எப்படி அல்லாஹ் சொல்லுவான்? குர்ஆன்ல அல்லாஹ் வலா துன்கிஹுல் முஷ்ரிகாத்துங்கிறான், இணை வைக்கக்கூடிய பெண்களை நீங்க திருமணம் பண்ணாதீங்கிறான். அப்படி இருக்கும்போது இவங்களை எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? ஆயத்துக்கு அல்லாஹ் மாற்றமா சொல்லுவானா? அந்த மாதிரினா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லலாம் மாட்டான். அப்ப அந்த அடிப்படையில் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்துவர்கள்னா அது குறிக்காது. நபியுடைய காலம் அல்லது அதற்கு முன்னாளுடைய காலத்தில் அந்த இஸ்ரவேலருடைய பாரம்பரியத்தில் வந்தாங்களே அவங்களைத்தான் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று இறைவன் சொல்றானே தவிர இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை சொல்லலை. அதனால அவங்க அறுத்ததை நம்ம சாப்பிட முடியாது, அல்லது அவங்க பிஸ்மில்லா சொல்லாமல் இறைச்சியை தந்தால் அதை நம்ம சாப்பிட முடியாது. பிற மதத்துக்காரங்களுடைய இறைச்சி எப்படி சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம விளங்குவோமோ அதே மாதிரி தான் இந்த கிறிஸ்தவருடைய இதையும் அவங்க நம்ம அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், நாமளே அறுத்து நாமளே இறைச்சியை கொண்டு போய் அதை கொடுக்கலாம். அல்லது ஒரு கோழி தானே நாமளே வாங்கி அறுத்து சாப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. குடும்பத்துக்காரர்கள் எல்லாமே இருந்து சாப்பிடுவதாக இருந்தால் அவங்க கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் நாம பிஸ்மில்லா சொல்லி அறுப்போம், அந்த உணவை எல்லாரும் சாப்பிட்டுக்கிடுவோம். நாம பிஸ்மில்லா சொல்லி அறுத்த அந்த ஆட்டு மா ஆடு அல்லது மாட்டுடைய இறைச்சி சாப்பிடுவோம், அது ஒன்றும் குற்றம் இல்லை. அதனால இதை நாம் தவறாக வழங்க வேண்டாம். இந்த ஆயத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களுக்கு.